தூரம் நான் போவோம் மோட்ரு தண்ணி.
ஆனால் 1 கிலோமீட்டர் வரைக்கும் எடுத்துன்னு போகலாங்களா இந்த தண்ணி?
ஏய் உங்கள் புள்ள ரவுண்ட் புள்ள அடிக்கலாமா?
ஆ,
நம்மளுக்கு ரவுண்டு இல்லைண்ணா, அதை மேலே இருக்குது, அவ்வளோதான்.
போகலாமா?
அட சும்மா சொல்கிறேண்ணா.
போவோம்.
ரவுண்டு இதுக்கப்புறம் எங்கே போகிறது?
பைப்பு இஸ்து.
Hello friends, JM Tamil solar tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு 900 வாட்ஸ் அண்ணாங்க தான் போட்டு கொடுத்துனுக்குது. நிறைய நாள் ஃபோன் பண்ணிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பேனல் வந்து ஒரு இடத்துல கிடச்சி, ஓகேங்களா. ஒரு 550 வாட்ஸ் 3 பேனல் போட்டுங்க, 2 பேனலும் ஓடும். ஒரு 3 பேனல் போட்டுக்காங்க, எதனா வீட்டுக்கு யூஸ் ஆகும்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்செல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. பேனலு மோட்டர் மட்டும் 900 வாட்ஸ் அனுப்பிச்சி விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூடின்னு தான் இருக்குது, ஓகேங்களா. காலையில் கூட எழுந்துச்சு ஃபுல்லாக மூடிடுச்சு, ஆனால் அப்பயும் தண்ணி வருது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு, ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது 3 பேனலு. அண்ணா, உங்கள் ஊர் என்ன பேர் நான் சொல்லுங்கண்ணா.
இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம்ண்ணா, ஆரணி தாலுகா, புங்கம்பாடி வில்லேஜ்.
ஆ ஆ, புங்கம்பாடி வில்லேஜா, ஓகேங்களா.
ஆமாம்
இப்போ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போடுறீங்களா?
ஆமாம், இங்கே நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டு வரோம் நம்ம ஊரில்.
மூடி நிற்குது தண்ணி, 3 பேனல் போட்டோன்னு வருதா?
வருதுண்ணா, நல்லா இருக்கு.
ஆ, ஃபுல்லாகவே மூடி நிற்குதாங்க பாருங்கள். ஆ, ஃபுல்லாக மூடின்னு இருக்குது.
ஃபுல்லாக மூடின்னு தானே இருக்கு.
லைட்டு வெளிச்சத்தில் தண்ணி வருது. ஃபுல்லாக வெளிச்சம் அங்கே ஒரு நம்ம 2 அடிக்கு மேலே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றும். ஏன்னா மேலே அடிக்கிறது கிணறு. இதுக்கு 3 இன்ச்சே போட்டுனுக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப தொலைவு எட்டுன்னு போனால் இது போதிக்கும். மோட்டர் எல்லாமே ஒன்று தான், 3 இன்ச்சு 2 இன்ச்சு 4 இன்ச்சு வரைக்கும் ஒன்று தான். அண்ணா தான் மெக்கானிக், ஓகேங்களா. அண்ணா ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி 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 பார்த்தியாண்ணா?
அங்கே பாருங்கள், ரெடி பண்ணிட்டு உக்காந்துட்டு அப்படியே 105 வோல்ட்டு தான் வருது.
ஆமாம்,
அதுக்கு லோ வோல்டேஜில் தான் ஓடுது, ஆனால் மோட்டர் ஓடின்னு தான் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து பார்த்தா தண்ணி மேலாடே இருக்குது. இந்த ஏரியாவெல்லாம் ஃபுல்லாக மூடின்னு தான் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு குதிர் கூட தண்ணி ஓடுது. ஓகே, ஆனால் ஓட்டுங்க, பிடிக்கும் பிடிங்களா அப்படியே. ஆ, ஓகேவாண்ணா? ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜ்லேயும் பாருங்கள் எப்படி நல்லா ஓடுது பாருங்கள். இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க? மாட்டுக்கா? புல்லு வைக்கணுமா?
ஆமாண்ணா.
சரி சரி, 2 பேனல் போடுறோம், நீங்கள் 3 பேர் எக்ஸ்ட்ரா இப்போ மாட்டு ஃப்யூச்சரில் சரியாக போகிற எதுனா வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்காங்க.
ம் சரி.
ஆ ஓகே. இவ்வளோ வோல்டேஜ்லேயே வந்து இவ்வளோ ஓடுதுன்னா நீங்கள் எந்த இதுவும் பண்ண சொல்லி 6 மணி 7 மணிக்கு ஒர்க் ஆகும். அதனால தான் ஒரு பேனல் சேஞ்ச் போட்டு கொடுக்குறது. ஓகேண்ணா, ஓடுதாண்ணா?
நல்லா ஓடுதுண்ணா.
ஆ, இன்னும் போர்ஸ் வரும், நீங்கள் நினைக்காத அளவு வரும்.
ஆமாண்ணா, அது வெய் வெய் காய காய போமா
ஆ, ஃபுல்லாக மூடி நிற்குது, சுத்தமாக மூடிடுச்சு.
போதும். இந்த மூணு இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும்ண்ணா.
ஆ, இது ஓடினே இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி மோட்ரு போடுறது.
ஒன்றும் தேவைப்படும். 4 மணி 5 மணி கூட போதும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, 3 இங்கே பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு கிணறு இருந்த சூடே இல்லாத இருக்குது.
தண்ணி தேங்கி வச்சுக்கா. அப்புறம் தண்ணி மேலே தண்ணி 10 10 நிமிஷம் போகும். ஒரு ஒரு ஓட்டுங்க தான் என்ன பண்ணி பார்க்கலாம். எந்த தண்ணி ஒன்று இறங்கிடும்.
இப்போ என்ன ஓடி கிடக்குது அது பாட்டு.
அது ஏன் பிள்ளைங்க அதுக்குள்ள காவு பிடிச்சி விட்றா? இந்த அது விட்டுறாங்க. இப்போ ஃபிட் பண்ணாங்க, ஃபிட் பண்ணாங்க முதல்ல. அப்புறம் ஏன்னா இந்த பக்கம் விட்டுக்கியா ஒரு பக்கம். அப்படியே ஓச்சுங்க பையன் சரி சரி எலக்ஷன் அப்படி தூக்க இந்த மோட்டர் ஆஃப் பண்ணணும்.
எது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, அப்படியே இருக்கும்.
தூக்க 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 ஆ தூக்க அப்படி தூக்கி அப்படி தூக்க வேண்டாம்.
இறக்கணுமா? என்ன பண்ண, எடுக்கணுமா வெளியே? இல்லை
இல்லை இல்லை, அங்கே அங்கே விட்றாங்க, அங்கே விட்றாங்க தண்ணி
அந்த தண்ணியை அப்படியே எட்டுவாங்க. இல்லை ஆஃப் பண்ணிட்டா
அது விட்ற. சரி விட்றா விட்றா, ஓட்ட விட்றாப்பா. அப்புறம் பார்த்து அப்புறம் பார்த்து இருப்பா, ஓட்ட விடுப்பா.
அப்படியே தூக்கி போடுற பார்க்கலாம்.
சரி கால் உள்ளே போவோம்.
சரி அப்படியே தூக்கி பிடிக்க.
சரி என்ன விளையாடுற போயா?
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. 110 வோல்ட்டு ஓகேங்களா.
ஏழு ஏற ஏற தண்ணி ஏறினே இருக்கும்.
தண்ணி ஏறி வரும். ஆமாம்
பாப்பா இட்டுன்னு போடா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு கொடுத்து முடிச்சாச்சு. இவங்க இந்த இடத்துல இவங்க தான் ஃபஸ்ட்டு போடுறாங்க BLDC ஓகேங்களா. ஆரணி பக்கத்தில் இது நிறைய இடத்துல போட்டு கொடுத்தாங்க, நானே போட்டு கொடுத்தேன். இந்த ஏரியாவில் இங்கே தான் ஃபஸ்ட்டு போடுறாங்க. தண்ணி வந்து நிற்கிறது ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி சந்தோஷம் இவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கிணறே வந்து அந்த இல்லாத இருந்துச்சுன்னா இப்போ தான் வந்து வெட்டி எடுத்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிறாங்க. பழைய காலத்தில் விட்டுட்டுருக்குறாங்க. இப்போ மாட்டுக்கு பில்லு வேணும் இல்லை, அதுக்கு அவசரம் தான் ரெடி பண்ணி பண்ணுறாங்க ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஏழைங்களுக்கோ இல்லை உங்களுக்கு நீங்கள் வீடியோ பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். அது மூலிமா யாருக்குன்னா யூஸ் ஆகும். ஆயில் மோட்டர் வச்சுங்களுக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ விலை வந்து பேனல் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ போட்டிங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும் ஓகேங்களா. அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய்.